நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, பிரதோஷ சங்கர, பிரத்யட்ச சங்கர, மகாபெரியவா மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, நாள்தோறும் காஞ்சி மகான் தொடரில் நல்ல நல்ல செய்திகளை சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் பாரதி சொல்லுவான், சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. சொசைட்டி நல்லா இருக்கிறதுக்கு என்னைய நல்லா வையும்பா பராசக்தி இடத்துல வேண்டுகின்ற போது. ஆனா இன்னைக்கு நம்ம சுவாமிகிட்ட என்ன வேண்டிக்கிறோம் அப்படின்னா, பொண்ணு பொருள் மணியை தர்றதை விட, காரை தர்றதை விட ஆஸ்பத்திரிக்கு போகாம நிறைவா ஆரோக்கியமா இருக்கணும்னு வேண்டிக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு எல்லாம் அப்படி திடீர் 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 திடீர்னு நமக்கு நோய்வாய்ப்பட்டுறோம். பெரியவா இருக்கார் பாருங்க, அஞ்சாரப்பட்டிக்குள்ள இருக்கக்கூடிய அருமருந்து மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று கொடுத்து குணப்படுத்துவார். அஞ்சாரப்பட்டியில இருக்கக்கூடிய அருமருந்து மாதிரி. அந்த காலத்துல அம்மா ஒரு ஜீரக தண்ணி கொடுத்து தொண்டை தண்ணியை போக்கிடுவா, ஒரு மிளகை கொடுத்து நோயை குணப்படுத்திடுவா, ஒரு மஞ்சளை போட்டு மருந்தாக்கிடுவா. இப்படி அந்த மாதிரி விதவிதமான அஞ்சாரப்பட்டிக்குள் இருக்கக்கூடிய திரவியம் போல இந்த மக்களுடைய நோய் தீர்க்கும் மருந்து காஞ்சி மகா பெரிய சுவாமி. ஒரு செய்தி சொல்றேன் பாருங்களேன். கும்பகோணத்துல முகாம் ஒருத்தர் கும்பகோணத்துக்காரா வந்து தோல் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை சொல்லி பெரியவாள்கிட்ட ரொம்ப அழுதுருக்கா. பெரியவா சொன்னாலாம், உன்னுடைய உறவினர் காரைக்குடி பக்கம் இருக்காளே. ஆமாம் பெரியவா, காரைக்குடி பக்கத்துல ஒரு பெரிய சிறப்பு உண்டு தெரியுமோ? நம்ம மாயவரம் பக்கத்துல இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு அவெல்லாம் நடை பயணமா வருவா, ஆன்மீக பயணமா. பச்சை வேஷ்டி இன்னைக்கு நகரத்தார் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு பயணப்படுறது உண்டு. பச்சை வேட்டி கட்டி மண்டல விரதம் இருந்து பூஜை புனஸ்காரம் பண்ணி அங்க வருவா. என்ன பண்ணுவான்னு கேக்குறியா? அங்க உள்ள வைத்தீஸ்வரனை பார்த்துட்டு முருகனை சேவிச்சுட்டு அம்பாளை தரிசிச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு 2 ரூபாய்க்கு உப்பு மிளகு வாங்கி போட்டுட்டு வெள்ளத்தை வாங்கி குளத்துல கரைச்சிட்டு போவா, நோயே வராது. செவ்வாய்க்கிழமை சுவாமியை பார்த்து 2 மிளகை போட்டு கடிச்சு வைத்தீஸ்வரா வைத்தீஸ்வரான்னு சொல்லிட்டே தூத்தம் குடிச்சிருவா, நெத்தியில விபூதி இட்டுப்பா. நோய் தீர்க்கும் மருந்து எதுன்னா வைத்தீஸ்வரன்.
நீ கும்பகோணத்துல இருக்க, இதை பத்தியெல்லாம் கவலைப்படாத. ஒரு நாள் வைத்தீஸ்வரனை போய் மனசார வேண்டிண்டு சுத்தி அந்த குளத்துல காலை அலம்பிண்டு தலையில புரோட்சம் பண்ணிட்டு வெள்ளத்தை கரைச்சி உப்பு மிளகு போட்டுட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மிளகு சாப்பிடு. அவர் தான் பெரிய டாக்டர், டாக்டருக்கெல்லாம் டாக்டர் வைத்தீஸ்வரான்ட்டு போயிட்டாராம். நீங்க நம்ப மாட்டீங்க, அடுத்த 3 மாதத்திற்குள் பல ஆயிரம் செலவு செய்து குணப்படுத்தாத அந்த நோய் குணமாகியதற்கு கண்ணீரோடு நன்றி சொல்ல போயிருக்கார். அப்ப இன்னொரு சம்பவம் சொல்றேன் பாருங்க. திருச்சி பட்டவாய்த்தலைக்கு இடைப்பட்ட ஒருத்தர் பெரியவாளுடைய பரம பக்தர், பெரியவாளுடைய பெரிய டிவோட்டி, பெரியவாதான் வாழ்க்கையெல்லாம். அவாத்துல இருந்த ஒரு பெண் குழந்தைக்கு கொஞ்சம் மன வளர்ச்சி குன்றி ரொம்ப சிரமப்பட்டிருக்கா. பார்க்காத வைத்தியம் அது இதெல்லாம் இல்லை. ஒரு தடவை பெரியவா முகாம் பார்த்து தேசிய கல்லூரியில, இப்ப வந்து சத்திரம் பேருந்துகிட்டே இருக்கு, இந்திரா காந்தி காலேஜ் பக்கத்துல நேஷனல் ஸ்கூலு காலேஜ் பக்கத்துல இனாம்குளத்தூர்கிட்ட அங்க ஒண்ணு இருக்கு. இங்க முகாம் விட்டுருக்கார். இந்த முகாம்ல போய் பார்த்து எல்லாம் பண்ணி இந்த குழந்தைய 2-3 நாள் தொடர்ந்து கூட்டின்னு போய் ஒரு மாதிரி அழுதுருக்கா. பெரியவா சொன்னாலாம், திருவேங்கடமுடையம் உங்களுக்கு தெரியும், திருப்பதி ஏழுமலையாக்கு நம்ம போய் அப்படியே காதலாகி கசிந்து கண்ணீர் மல்குவோம், குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணான்னு அவன்கிட்ட வேண்டுவோம். பெரியவா சொன்னாலாம், நீ திருப்பதிக்கு போகணும்னு அவசியம் இல்லை, இங்க பக்கத்துலமா திருச்சிக்கு பக்கத்துல குணசீலம்னு ஒண்ணு இருக்கு, அங்க போய் 2 நாள் தங்கி பெருமாளுக்கு துளசி வாங்கி போட்டுட்டு அந்த தேர்த்தத்தை வாங்கி குழந்தைக்கு கொடுத்து 2-3 தடவை கண்ணெல்லாம் தொடச்சி விட்டு ஒரு 2 நாள் தங்கிட்டு வா அப்படின்னாலாம். பரிபூர்ணமாயிட்டாலாம் அந்த குழந்தை. கணவன் மனைவி வந்து வைணவ தம்பதியர் அழுதாலாம். அப்ப பெரியவா சொன்னாலாம், குறை தீர்க்கும் மருந்து குணசீல பெருமாள்கிட்ட இருக்குன்னு. இன்னைக்கு திருப்பதிக்கு அன்னம் பெருமாள்னு சொல்லுவா, வைஷ்ணவாளுக்கு தெரியும். குணசீலத்துக்கு வேண்டின்னு திருப்பதியில செய்யக்கூடாது, திருப்பதிக்கு வேண்டின்னு போக முடியலன்னு குணசீலத்துல செய்யலாம். அன்புக்குரிய பெரியவர்களே, வைத்தீஸ்வரத்தையும் குணசீலத்தையும் சொல்வதனுடைய நோக்கம் காஞ்சி மகாபெரியவருடைய வாழ்க்கை வரலாறுகளை நுண்ணிப்பாக கவனித்தால் தான் தெரியும். பலருடைய உள்ள நோய்க்கு மட்டும் மருந்து தரவில்லை, உடல் நோய்க்கு மருந்து தந்த மருத்துவர்களின் மருத்துவ மாமுனி நம்முடைய காஞ்சி மாமுனி. அந்த கருணை கடலை கருணாமூர்த்தியை 68வது பீடாதிபதியை நினைக்கின்ற மாத்திரத்தில் அவர் பெயரை சொல்லி அவருடைய நாமத்தை உச்சரித்து திருநீரை பூசி வாயில் அனுதினமும் இட்டுக்கொண்டாலே நமக்கு நோய் தீர்க்கும் மருந்து என்று நான் நம்புகின்றேன். அந்த காமதேனுவை, கற்பக விருட்சத்தை நினைப்பதும் அவருடைய வழியில் நடப்பதும் தான் நாம் நமக்கு செய்யக்கூடிய உண்மையான கைங்கரியம். மீண்டும் நாளை காலை காஞ்சி மகான் தொடரில் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி பெரியவருடைய திருப்பாதத்தை வேண்டி விடைபெறுகின்றோம். ஜெய் ஜெய் சங்கரா, ஜெய் ஜெய் சங்கரா.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.